காலை 7 மணி. சூரியன் எழுவதற்கு முன்பே அனிதாவின் சமையலறை பரபரப்பாக இயங்கத் தொடங்கியது. ஒருபுறம் அடுப்பின் சூடு, மறுபுறம் சமைக்க வேண்டிய உணவுப் பொருட்களின் பட்டியல் நீள, அனிதா ஒரு மிஷினைப் போல இயந்திரத்தனமாக செயல்பட்டுக் கொண்டிருந்தாள். அவளது ஒவ்வொரு அசைவிலும் ஒரு சோர்வு தெரிந்தது. வருடம் முழுவதும் தொடரும் ஒரே வேலையில் அவளுக்கு சலிப்பு ஏற்பட்டது. இந்த வேலைக்கு ஒரு நாள் கூட விடுமுறை இல்லையா? இது ஒரு வேலை இல்லை, தண்டனை போல இருக்கு என்று அவள் மனம் முணுமுணுத்தது. கழுவப்படாத பாத்திரங்கள், முடிக்கப்படாத சமையல் என பணிகள் நீண்டு கொண்டே இருக்க, ஒரு கட்டத்தில் அவள் சமையல் மேடையிலேயே சாய்ந்து கண்களை மூடி பெருமூச்சு விட்டாள். இந்த களைப்புக்கான அங்கீகாரம் என்ன என்று தெரியாமல் மனம் தவித்தது. ஆனால் சோர்வோடு அவள் கையில் எடுத்த போனில் ஒரு தன்னம்பிக்கை உரை அவளது காதுகளில் ஒலித்தது. அந்த குரல், உண்மைதான், சமையல் என்பது கடினமான வேலைதான். ஆனால் சற்று யோசித்துப் பாருங்கள், நீங்கள் அடுப்படியில் செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெறும் கடமை அல்ல, அது அன்பின் ஆழமான வெளிப்பாடு. நீங்கள் ஒரு சமையல்காரர் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்தை வடிவமைக்கும் ஒரு கலைஞர். உங்கள் அன்பைக் கொண்டு நீங்கள் சமைக்கிறீர்கள் என்று பேசியது. இந்த வார்த்தைகள் அனிதாவின் மனச்சோர்வை உடைக்க அவளது சிந்தனை வேறு கோணத்தில் திரும்பியது. அப்போது மகன் அருண் வேகமாக ஓடி வந்தான். அம்மா, சீக்கிரம் என் லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணு. நீ என் மேல வச்சிருக்கிற ஸ்பெஷல் பாசம்தான் நீ செஞ்சு கொடுக்கிற சாப்பாடு என்றான். அனிதா புன்னகைத்தாள். சலிப்பு மறைந்து அவள் இப்போது அன்பை படைத்துக் கொண்டிருந்தாள். அவசரம் நீங்கி நிதானத்துடன் சமையல் பணிகளை தொடர்ந்தாள். சற்று நேரத்தில் தினேஷ் தயாராகி அங்கு வந்தான். சமையலறையில் நிலவிய அமைதியையும் அனிதாவின் முகத்தில் இருந்த புதிய தெளிவையும் கண்டான். அனிதா, சமையல் எவ்வளவு பெரிய பொறுப்புன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ எங்களுக்காக செலவு பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட அன்பதான் நிரூபிக்குது. காலையில நீ சமைச்சு தரும் இந்த சாப்பாடு எனக்கு இந்த நாள் முழுவதுக்குமான சக்தியை தருது என்று அவன் மெதுவாக அவளின் நெற்றியில் முத்தமிட்டு நன்றி கூறி புறப்பட்டான். அனிதா மேஜையில் உணவை பரிமாறினாள். அருணும் தினேஷும் மகிழ்ச்சியுடன் சாப்பிடுவதை பார்த்த அந்த பரவசம் அவளுக்கு போதும். ஒரு கப் சூடான காஃபியுடன் ஜன்னலோரமாக வந்து நின்றாள். சற்று முன் வெறுமையாய் தெரிந்த சமையலறை இப்போது அன்பால் நிரம்பி வழிந்தது. ஆம், சமையல் ஒரு வேலையல்ல, அது குடும்பத்தின் மீதான அக்கறையின் அழகிய வெளிப்பாடு என்பதை அனிதா இப்போது உணர்ந்து மனநிறைவுடன் புன்னகைத்தாள்.
கதிர்காமம் கிராமத்திலே ஒரு நாள் ரொம்ப கலாட்டாவான காலை ஆரம்பிச்சுச்சு. குட்டிமணி இன்று வீட்டிலே பெரிய பொங்கல் போட்டி நடக்கப் போகுது என்று ஃபுல் எக்ஸைட்மெண்ட்ல இருந்தான். அவன் பாட்டியையே சேலஞ்ச் பண்ணி, இன்று நான் தான் மாஸ்டர் ஷெஃப் என்று போல்டாக சொல்றான். ஆனால் அவன் குக்கிங் நாலேஜ் பார்த்தா பாட்டிக்கே பயம். சமைப்பதுக்கு பதிலா வீட்டையே எக்ஸ்பெரிமெண்ட் ஆகி போச்சு. மணி ஸ்டோவை ஆன் பண்ணணும்னு நினைச்சு தவறாக கிரைண்டர் ஆன் பண்ணிட்டு மாடர்ன் குக்கிங் பாட்டி என்று சீரியஸ் ஃபேஸ் வைக்கிறான்.
கிச்சன் முழுக்க ட்ரிர் என்று ஓசை வந்தபோது பாட்டி தலையில் கை வைத்துக் கொண்டார்கள். அந்த நேரத்துல கமலா அத்தை ஒரு பெரிய சாம்பார் ரைஸ் மூட்டையோடு என்ட்ரி. இதுல தான் பெஸ்ட் பொங்கல் பண்ணலாம் என்று கான்ஃபிடென்ட்டா சொன்னதும் மணி மூட்டையை தூக்குறான். ஆனா அவன் ஹைட்டுக்கு வெயிட் அதிகம், பேலன்ஸ் போய் பஸ். அரிசி முழுக்க வீட்டிலே ஸ்னோ போல விழுந்து ஒயிட் ஃபெஸ்டிவல் நடக்கிற மாதிரி. அத்தை ஷாக், பாட்டி லாக், மணி மட்டும் சூப்பர் ரெயின் என்று மகிழ்ச்சி. இதுல நாய்க்குட்டி மண்டி என்ட்ரி. அரிசி மேல் ரோலிங் ரோலிங் செய்து டாக் ஃபுட் பிரிண்ட்ஸ் ரெடி பண்ணுது. மணி அதை பார்த்து, பாக்குங்க பாட்டி, மிக்ஸ் ஆகுது என்று ஹாப்பியா சொல்றான். பாட்டி மட்டும் அது மிக்ஸ் இல்ல மெஸ் என்று கத்துறாங்க. ஏதோ முறையில் மூவரும் சேர்ந்து பொங்கல் பண்ண முயற்சி. அத்தை ரைஸ் வைக்கிறாங்க, பாட்டி பருப்பு வைக்கிறாங்க, மணி குக்கர் க்ளோஸ் பண்றான். ஆனா லிட் ரிவர்ஸா போட்டிருப்பான். அதனால குக்கர் சைடுல இருந்து ஸ்டீம் போய் விசிலா இல்ல போலீஸ் சைரனா என்று பாட்டி கன்ஃபியூஷன். லாஸ்டா குக்கர் ஓபன் பண்ணும்போது உள்ளே ஸ்பெகட்டி மாதிரி fusion Pongal, sambar rice Italy trip போன மாதிரி. அத்தை ஃபேஸ்பாம், மணி ப்ரௌடா India plus Italy fusion Pongal என்று அனௌன்ஸ்மெண்ட். மண்டு டேஸ்ட் பண்ணி ஹாப்பியா டெய்ல் வேக் பண்ணுது. பாட்டி முடிவில் இந்த வீட்டோட மாஸ்டர் ஷெஃப் நாய் தான் என்று டிக்ளேர் பண்ணும்போது எல்லோரும் சிரித்து முடிக்கிறாங்க.